தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு. அதில் பல்வேறு பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸை பற்றி விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஒரு பெண்மணி அவங்க வந்து பொதுஜனம் பப்ளிக் பேசும்போது, என்னுடைய ஹஸ்பண்டை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப வைரலாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நெகட்டிவ் டோன்லேயும் போகுது, பாசிட்டிவ் டோன்லேயும் போகுது. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்ல, இது அவங்க ரொம்ப யதார்த்தமா இன்னசென்ட்டா சொன்ன விஷயமா இருக்கலாம். பட் நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆதர்ச கதாநாயகன் இருப்பார்ல, அது அந்த காலத்து ஜெயகாந்தன் கதையிலேருந்து ஏன்னோ சினிமாவுக்கு போனேன் என்னோ ஒரு கதை இருக்குது, சித்தாள்னு ஒரு கதை இருக்குல்ல, அதில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் எம்ஜிஆர் டிஷர்ட் போட்டதுனால அந்த லேடிக்கு பயங்கர அன்னைக்கு ரொம்ப குஷியாக இருந்தாங்கன்ற மாதிரிலாம் கதை இருக்கும். அப்போ பெண்களுக்கு வந்து இந்த திரையில தெரிகிற அந்த பிம்பத்து மேலே ஒரு மோகம் இருக்குது. அது ஒரு விஷயம். அவர் நல்லா பாடுறாரு, நல்லா டான்ஸ் ஆடுறாரு, ரொம்ப ரொமான்டிக்காக இருக்காரு, நமக்கு பிரச்சனை இருந்தால் வந்து காப்பாற்றுவார், ஒரு ஆண் என்றால் இப்படித்தானா இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிம்பத்துக்கு அது தீனி போடுது. அதுவும் போக இரண்டாவது விஷயம் என்னென்னா, பெண்கள் எப்போவுமே வந்து தன்னை காப்பாற்றுற சூழ்நிலையில இருக்கிற ஆணை அவங்க ரசிக்கத்தான் செய்கிறாங்க. அவங்க எதிர்காலத்தில் இவர் வந்து ஒரு முதலமைச்சராக வந்தாருன்னா நம்மளை காப்பாற்றுறவங்க போல இருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அட்டாச்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்லை, அது ஓகே. பட் கணவனை விட அப்படின்னா அந்த கணவர் ரொம்ப பாவம்ல, அப்படி யோசிப்பாங்கல்ல பார்க்குறவங்க.
பெண்களுக்கு யதார்த்தம் என்ன, உண்மை என்னன்னு தெரியும் சார். அது வந்து இவரை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இவர் இவரோட நன்மை தீமை எனக்கு தெரியும், இவர் கூடயே நான் குடும்பம் நடத்துகிறேன், அவரோட மறுபக்கம் எனக்கு தெரியும், அதனால கொஞ்சம் பிடிக்குது கொஞ்சம் பிடிக்கல அப்படி இருக்கு. ஆனால் அவர் வந்து ஃபுல் ஐடியலைசேஷன். அவர் எனக்கு வந்து நான் கற்பனையில மட்டும் வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்னா அது இன்னும் பர்ஃபெக்டாக தானே இருக்கும், அதில் குறை நிறைகள் இருக்காது.
ஒரு டிவி விவாத நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன், நீங்கள் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி. அதில் வந்து பெண்கள் என் கணவர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பெண்கள் பேசும்போது, அப்படிலாம் இருந்தாங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ பெண்கள் வந்து யதார்த்த நிலையை புரிஞ்சுக்காம இருக்கிறாங்களா பெர்சன்டேஜ் அளவில்?
பொதுவாகவே ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே வந்து யதார்த்தம் புரிஞ்சிக்காம தான் இருக்கிறாங்க. திருமண வாழ்க்கை, அந்த திருமணத்துக்காக ஒரு துணை தேடுதல், அந்த படலம் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப இந்த இளமை காலத்துல பதின் பருவத்துல இருந்த பதிவுகளை வச்சுதான் அவங்க முடிவு பண்றாங்க. இந்த உயரம் இருக்கணும், இந்த நிறம் இருக்கணும், இந்த தோற்றம் இருக்கணும், இந்த வருமானம் இருக்கணும்னு சொல்றதெல்லாம் வந்து யதார்த்தத்தை உணர்ந்து இல்லை, அவங்க பார்த்த கற்பனை வச்சு அவங்க சொல்றாங்க.
ஆனால் பெண்கள் குறித்து நீங்கள் பேசும்போது கூட ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க, அதாவது கேரக்டர் தான் வந்து பெண்கள் அதிகமாக பார்ப்பாங்க, உருவத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. இப்போ அது உண்மையா? அது உண்மையா?
அதுதான் சார் உண்மை. விஜய் என்ன அவ்வளோ அழகாவா இருக்காரு? ஒரு ஆரம்ப படங்கள் எல்லாம் பாருங்களேன், அவர் ரொம்ப பேரழகன்லாம் நீங்க சொல்ல முடியாது. இப்போ தேத்தி ஓரளவுக்கு வந்துட்டாரு, இந்த வயசுக்கு உண்டான மெச்சூரிட்டி, இப்போ அவரால் அவரோட அப்பியரன்ஸை நல்லா காமிச்சிக்க முடியுது. பட் ஒரு காலத்தில் அவர் ரொம்ப ஹேண்ட்ஸம் ஹீரோலாம் கிடையாது. அப்பையும் பெண்களுக்கு அவரை பிடிச்சிருந்தது. ஏன் பெண்களுக்கு அவரை பிடிக்குதுன்னா, அவர் நல்லா தமாஷா பேசுறாரு, சிரிக்க வைக்கிறாரு, நம்மளை புரிஞ்சுப்பாரு, நமக்கு ஏதாவது பிரச்சனைனா இதுதான் பெண்கள் எதிர்பார்க்குறாங்க. பேசணும், புரிஞ்சிக்கணும், சிரிக்க வைக்கணும், பார்த்துக்கணும். இதெல்லாம் இருந்தால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க திருப்தி அடைகிறாங்க. அதற்கு மேலே ஒரு பாலியல் கவர்ச்சி இருக்கணும், அதெல்லாம் அப்புறம் எடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு ஒரு மேனை கன்சிடர் பண்ணுறது இதெல்லாம் தேவைப்படுது.
ஏற்கனவே என் லைஃப் போர் அடிக்குது, எனக்கு சிரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீ வந்த பிறகு கூட இப்படிதான் போர் அடிச்சுனே இருக்கும்னா அப்போ எதுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பு? நீ வந்த பிறகு ஒரு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும், ஒரு சிரிப்பு இருக்கணும், ஜாலியாக பேசி வா வெளில போகலான்னா என்னை வெளில கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
இல்ல, ஆனா அந்த நிகழ்ச்சியில பேசினவங்க எல்லாருமே வந்து சூர்யா மாதிரி மாப்பிள்ளை வேணும், அஜித் மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்த்தேன், ஆனா இப்படி இவரு தான் கிடைச்சாருன்னுலாம் சொல்றாங்கல்ல.
இல்லை, பெண்களும் ஆண்களும் இந்த தவறு செய்கிறாங்க சார். அவங்களும் சில கதாநாயகிகள் பேர் சொல்லி இந்த மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்பாங்க.
ஆமா, கேக்குறாங்க. ஆ.
இல்லை, அவங்க பானோகிராஃபில் பார்த்த ஆ பானோகிராஃபில் பார்த்த உருவத்தை பார்த்து அதே மாதிரி பொண்ணு இல்லைன்னா என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஐஸ்வர்யா ராய் மாதிரி வேணும், அரவிந்த் சாமி.
இதெல்லாம் அவங்களே ஒரு சிக்கலை உருவாக்கிக்கிறதுக்கான வழிகள். யதார்த்த மனிதர்கள்னா இப்படி தான் இருப்பாங்க, இந்த ஊர் மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்க, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம தேடணுன்ற புரிதல் அவங்களுக்கு இருக்கணும்ல. எக்ஸ்ட்ராடினரியாக அவங்களுக்கெல்லாம் கற்பனை பண்ணுறது ஒரு இளமை காலத்தில் கற்பனை பண்ணால் ஓகே, அவங்களுக்கு விவரம் இல்லாமல் சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். முதுமை வந்து முதிர்ச்சி வந்த பிறகும் அப்படி தான் சொல்கிறாங்கன்னா அப்போ இன்னும் அவங்களுக்கு ஒரு மன ரீதியான முதிர்ச்சி வரலன்னு தானே அர்த்தம். நிறைய சமயத்தில் நாங்கள் என்ன பார்க்குறோம்னா சார், முதல் கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் நிறைய சொதப்புறாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படியே பிரம்மாண்டமாக யோசிக்கிறாங்க.
விஜய்
இரண்டாவது கல்யாணம் பண்ணும்போது இல்லை, இப்போ தற்சமயத்தில் மூன்றாவது கல்யாணங்கள்லாம் பார்க்குறோம், அப்போ அவங்க தெளிவாயிடுறாங்க. இந்த கல்யாணம்னா இதான், இதெல்லாம் எதிர்பார்க்கணும், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, இப்படி கரெக்டாக இப்படி டீல் பண்ணால் முன்ன நடந்த கல்யாணத்தை கூட எனக்கு பிரச்சனை வந்திருக்காது, அப்போ என்னோட டிசிஷனில் மிஸ்டேக் இருந்தது, எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தது, இப்போ நான் கற்றுக்கிட்டேன்ற தெளிவு நிறைய பேருக்கு இப்போ வர ஆரம்பிக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
இப்ப விஜய்க்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அவருக்கு மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இப்ப விஜய் மாதிரியே ஒரு கணவர் கிடைச்சா அது அந்த பெண்ணால சமாளிக்க முடியுமா?
விஜய் மாதிரியேன்னு எந்த அர்த்தத்துலன்றது, அவர் எப்பவுமே டான்ஸ் ஆடிட்டு அப்படி தான் சுற்றிட்டு இருப்பாருன்னா அந்த பெண் அதையும் குறை சொல்லுவாங்க, என்ன சீரியஸ்னஸ் இல்லாமல் எப்பவுமே ஆடிட்டு நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன ஜோக் அடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் அந்தந்த டோஸில் அந்தந்த தர அந்தந்த டைமில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான். சிலதெல்லாம் வந்து உணர்ச்சி மிகையால் சொல்கிறது, நம்ம அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க.
அந்த நேரம் எமோஷன் அதுதானே அதிகமா பேசப்படுது.
ஆ இப்போ இப்போ ஆல்காரிதம் எப்படி இருக்குன்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த சோஷியல் மீடியாவை ட்ரைவ் பண்ணுற ஆல்காரிதம் எப்படி இருக்குன்னா, மற்றவங்களோட அந்த க்யூரியாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற, இல்லை இந்த மாதிரி பளிச்சுன்னு வித்தியாசமாக யாராவது ஏதோ பேசுகிறாங்க, அதுக்கு ஒரு நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குன்னா அது அதிகமாக வெளியே வருது, நம்ம கண்ணில் படுற மாதிரி அதை இன்னும் தள்ளிக்கிட்டே வராங்க. ஸோ அந்த பெண் ஏதோ ஒரு அர்த்தத்தை சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மேற்கொண்டு நம்ம வேற வேற அர்த்தங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
அங்க இருந்த இளைஞர்கள் கூட அதிகமா அவருக்கு அவர் மேல போய் தாவுறது குதிக்கிறதுலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்வளவோ தடுப்புகள் வச்சும் அதை மீறி போனாங்க. பவுன்சர்ஸ்லாம் அவரை தூக்கி போட்டாங்க. அதுவும் விமர்சனமா மாறி இருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்றது தெரியல யாருக்கும்.
இல்லை, இளைஞர்களோட இந்த இன்னும் ஒரு ஹீரோ வந்து நம்மளை காப்பாற்றுவாருன்னு அவங்க நினைக்கிற வரைக்கும் அவங்க தன்னைத்தானே ஹீரோன்னு இன்னும் கணிக்கலன்னு தானே அர்த்தம். நான் தாண்டா அந்த ஹீரோன்னு அந்த பசங்களுக்கு இன்னும் தெரியல பாருங்க. நான் ஹீரோ இல்லை, நான் ஏதோ ஒரு ஒன்று டம்மி பீஸு, எதிரில் இருக்கிறாரே அவர் தான் ஹீரோ அப்படின்னு நம்ம ஆண்கள் நினைக்கிற வரைக்கும் நம்ம போதுமான அளவுக்கு அவங்களுக்கு சுயமரியாதையோ பகுத்தறிவோ கொண்டு போய் சேர்க்கலை.
இன்னும் நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு
அந்த இறுக்கத்தை இன்னும் அ குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது விஜயே வந்து ஒரு ஒரு இமேஜ உடைக்க அவங்க கிட்ட நெருங்கி பழகியோ, இல்ல ஏதோ ஒரு கூடுகை ஏற்படுத்தியோ, அந்த மாரி அத அதாவது டைல்யூட் பண்ண முடியும். ஆனா ஒரு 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 இரும்பு கோட்டைக்குள்ள இருக்க மாரியே விஜய் தன்னை மெயின்டெயின் பண்ணிக்கிறாரா?
சார். அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவரை இல்லை அவர் சார்ந்தவர்களை கேட்டால் தானே நமக்கு தெரியும். அவங்க சைடில் அது என்ன நியாயம் சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்டேன்றாங்க, நாங்கள் இது பண்ணலாம்னு நினச்சோம், அது பண்ணலான்னு ரோட் ஷோ போடலாம்னு நினச்சோம், எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க.
ரோட் ஷோலாம் போனாரு கோவையில போன முறை.
இருந்தாலும் அவர் வந்து இப்பயும் சினிமாவில் நடிக்கிற இன்னும் அடுத்த படம் வரப்போகுது.
அ.
அப்போ எதுவும் பிரச்சனை, அவர் உண்மையிலே எல்லாரும் கூட சகஜமாக பழக ஆரம்பிச்சாருன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும்ன்றதுனால இது எச்சரிக்கையாக கையாள வேண்டிய விஷயமே தானே தவிர, இப்போ சாதாரண நபர்களுக்கும் ஒரு சினிமா ஸ்டாருக்கும் இது ஒரு விஜய்ன்றதை மறந்துடுங்க சார். யாரோ ஒரு ஹீரோயின் வச்சுக்கோங்களேன், அவங்க திடீர்னு ரோட்டில் இறங்கி போக முடியுமா? அது எல்லாருக்கும் சிக்கல் ஆகிடும் இல்லையா? விஜய் மேலே குறை சொல்லணுன்றதுக்காக சொல்றது வேற, யதார்த்தத்தை புரிஞ்சு பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அவரே நினைச்சாலும் சிலது செய்ய முடியாது, அவரும் ஒரு சூழ்நிலை கைதி தானே.
அப்ப அது அவருக்கே தீர்வு தெரியலன்றீங்க.
போக போக அதை அவர் கண்டுபிடிப்பாரா இருக்கும். அது அவசியமும் இல்லை சார். எல்லா பொலிட்டிஷியனும் நாங்கள் எங்ககிட்ட வந்து பேசிட்டா போகிறாங்க. எந்த பொலிட்டிஷியன் வந்து பப்ளிக் எப்போ உடனே மீட் பண்ணுறாங்க? எலெக்ஷன் அப்போ வந்து மீட் பண்ணுவாங்க. அப்போ மற்றவங்களுக்குலாம் ஒரு விதி, இவருக்கு மட்டும் தனியாக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செய்து காமிங்கன்னு சொல்றது வந்து நியாயம் இல்லை. எல்லாரும் செய்கிறதை செய்தாலே போதும். பட் என்னன்னா, மக்கள் இவ்வளோ மே உங்கள் மேலே அபிமானம் வச்சுருக்காங்க, இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. அப்போ என்ன திட்டங்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் என்ன செய்ய போறீங்க, நல்லது செய்வீங்கன்னு சொல்கிறீங்க, அந்த நல்லது என்னன்னு உங்களுக்காக தெரியுமா? ஒன் டூ த்ரீ நல்லது என்ன அப்படின்றத அட்லீ அட்லீஸ்ட் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே உங்களுக்கு அதிகாரம் வரும்போது அப்போ தான் ஃபர்ஸ்ட்லேருந்து யோசிக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா அது அசிங்கமாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கு தெரியும் மக்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு. அப்போ இப்போலேருந்து let him prepare himself.